இந்திய மீனவர்கள் சிலரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டினை இலங்கை கடற்படை முற்றாக நிராகரித்துள்ளது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கடற்படை தளபதியின் பூரண அனுமதியின்றி கடற்படை படகுகளில் கடமையில் இருக்கும் படையினரால் வேறு தரப்பினர் அல்லது படகுகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முடியாது என இலங்கை கடற்படை விடுத்துள்ள அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரத்தில் இருந்து நானூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் நேற்று கடற்றொழிலுக்கு புறப்பட்டு சென்றதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்கள் கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாகவும் இதில் இருபத்தோரு வயதான மீனவர் உயிரிழந்ததாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மடி ஓடி எல்லாமே கடல் மேல கிடக்கு. அவ்வளவுமே ஒரு பொருளையும் எடுக்கல நாங்க. அவ்வளவு பொருளுமே எல்லைக்கோட்டு ஓரத்திலே கிடக்கு. உயிரை காப்பதற்காக வந்தோம். அவ்வளவு மடியுமே அங்கேயே போச்சு. நாலு நேவி வந்தாப்புல, நாலு நேவிலுமே ஃபுல்லா கத்தி அருவா ஆயுதம் எல்லாம் வச்சு குண்டடிச்சுக்கிட்டு வந்தாப்புல. அதுல எதுவுமே ஸ்லோ பண்ணாம இருக்க வந்து அவங்க வச்சு குண்டா பொழிஞ்சிட்டாப்புல.
இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் பகுதியில் மீனவர்கள் தொடர் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். அத்துடன் இளைஞன் உயிரிழந்தமைக்கு நீதி நிலைநாட்டப்படும் வரை பூத உடலை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என உறவினர்கள் அறிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அடே, நாங்க தவம் வந்து பெத்த புள்ளையடா. அடே பாவி, அடே, நாங்க தவம் இருந்து பெத்த புள்ளையே, நீ பழி வாங்கிட்டியே பாவி.
இதேவேளை இலங்கை கடற்படையினரின் தாக்குதல் காட்டுமிராண்டித்தனமானது என தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி விமர்சித்துள்ளார். தாக்குதலை கண்டிக்கும் வகையில் இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகரை நேரில் அழைத்து மத்திய அரசு எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என அவர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழக மீனவர் மீதான துப்பாக்கி சூடு தொடர்பில் இலங்கைக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கப்பட வேண்டும் என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயற் தலைவர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த தமிழக மீனவரின் குடும்பத்திற்கு இலங்கையிடம் இருந்து இருபது லட்சம் ரூபாவை நட்டஈடாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். தமிழக தரப்பிலிருந்து இத்தகைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் இவை ஆதாரமற்றவை என இலங்கை கடற்படை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடபகுதியில் ரோந்து நடவடிக்கைகளுக்காக அதிவேக தாக்குதல் படகுகள் மற்றும் அதிவேக தாக்குதல் ரோந்து படகுகளை மாத்திரமே கடற்படையினர் பயன்படுத்துவதாகவும் சிறிய ரக படகுகள் பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் சோழர்களை கைப்பற்றி அதில் உள்ளவர்களை அதிகாரிகளிடம் ஒப்படைக்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவிக்கிறது. இந்திய மீனவர்களின் நூற்று நாற்பத்தி ஆறு படகுகள் இலங்கையில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் எண்பத்தைந்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இலங்கை கடற்படையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் பதினோராம் பன்னிரெண்டாம் தேதிகளில் கச்சத்தீவில் நடைபெறவுள்ள புனித அந்தோனியார் திருவிழாவை இலக்காக கொண்டு கச்சத்தீவை சூழவுள்ள கடற்பரப்பில் விசேட ரோந்து சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடித்த தமிழக மீனவர்கள் அண்மை காலமாக அதிகளவில் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இலங்கை கடற்பரப்பில் மீனவர்கள் என்ற போர்வையில் நுழையும் கடத்தல்காரர்கள் போதைப் பொருட்களை கைமாற்றும் அதேவேளை பெறுமதியான இயற்கை வளங்களையும் சூறையாடி செல்கின்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தில் மாத்திரம் இலங்கை கடற்பரப்பினூடாக கொண்டுவரப்பட்ட ஆயிரத்து அறுநூறு கிலோகிராம் கேரளா கஞ்சா மற்றும் இரண்டு கிலோகிராம் கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் கடற்பரப்பை இந்திய மீனவர்கள் ஆயிரக்கணக்கான படகுகளில் ஆக்கிரமித்த சம்பவங்கள் ஏராளம். கச்சத்தீவை அண்மித்த பகுதியில் Newsfirst குழுவினர் பதிவு செய்த இந்த காட்சிகளும் அதனை உறுதிப்படுத்துகின்றன. இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளால் இலங்கையின் மீன் வளம் அழிவடைவதோடு இந்த மீன்பிடி முறைமையை தடுப்பது தொடர்பில் இரு நாடுகளுக்கிடையே நடத்தப்பட்ட பல சுற்று பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே தோல்வியில் முடிவுற்றுள்ளன. தமிழக மீனவர்களின் அத்துமீறிய செயற்பாடுகள் காரணமாக போரினால் பாதிக்கப்பட்ட தமது வாழ்வாதாரத்தை இதுவரை மீள கட்டியெழுப்ப முடியாதுள்ளதாக இலங்கையின் வடபகுதி மீனவர்கள் அங்கலாய்க்கின்றனர்.
கடந்த சில மாசங்களாக தொடர்ச்சியாக இந்திய இழுவப்படகுகளின் தாக்கம் குறிப்பாக வடகடல் பிராந்தியங்களில் கூடுதலாக வருகை ஆக இருக்கிறது. அவர்கள் வந்து இதுவரை காலமும் நமது வளங்களை அழித்து தொழில்களை செய்து கொண்டு போகிற தற்செயலாக எங்களுடைய சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தார்கள். இப்ப தாங்கள் வேண்டுமென்றே எங்களுடைய சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது.
ரோலர் பிரச்சனையால நீளத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கு. ஆனால் இப்போ கடற்படை முயற்சி எடுத்தும் அதை மீறியும் வந்து எங்களோட வளத்தை அழிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அதுகளை கொண்டு போய் எங்களாலே அவங்களோட போராட முடியாது. அப்படி இப்போ பெரிய பாரிய கலங்கள்லேயே அவங்க வராங்க. அதனுடையால எங்களோட தொழில்கள் முழுக்க நாங்கள் பாதிக்கப்பட்டு முழு போட்டுகளும் இழுத்து அன்று தான் சில்லங்கட்டு போய் தான் நிற்குது. இப்போ கூலி தொழிலுக்கு போகிற அளவு கூட வலிக்கிட்டாங்க.
எவ்வாறாயினும் துப்பாக்கி சூடு தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளதால் இதன் உண்மைத்தன்மையை கண்டறிவதற்காக இலங்கை கடற்படை முறையான விசாரணை ஒன்றை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඒ සම්බන්ධව අපි සම්පූර්ණ පරීක්ෂණයක් කරලා තොරතුරු ලබා දෙන්න කියලා මේ වෙන විට ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්තුමාටත් ඒ වගේම
இது தொடர்பில் பூரணமாக விசாரணை நடத்தி தகவல்களை அறிக்கையிடுமாறு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் கடற்படை தளபதிக்கும் நான் பணிப்புரை விடுத்துள்ளேன்.
නාවික හමුදාපතිතුමාටත් මම දැනුම් දීලා තියෙනවා.
அரசாங்கத்தின் சார்பிலும் தனியான விசாரணை நடத்த நடவடிக்கை எடுத்துள்ளேன்.
රජයේ විදියටත් ඒ වෙනුවෙන් වෙනම පරීක්ෂණයක් පවත්වලා අවශ්‍ය පියවර ගන්න.
எங்களுடைய மீனவர்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. அதன் அடிப்படையில் சட்டவிரோதமாக எமது கடற்பிராந்தியத்திற்குள் அவர்களை அனுமதிக்கவும் முடியாது.
වඩා වැදගත් වෙනවා අපේ අපේ ජීව ප්‍රශ්නය පිළිබඳවත් අපි බලන්න ඕන. ඒතර අපිට ඒක නිසාවෙන් මේ අනවසරෙන් අපේ මුහුදු තීරයට ඇතුල් වෙන්න දෙන්න පුළුවන් කමක් නැහැ.